உறவுகளுக்கு வணக்கம். புதிய இளைஞரணி செயலாளராக பதவியேற்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். புதிய இளைஞரணி செயலாளராக பதவியேற்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்று சொன்னார்கள். ஆனால் கடந்த முறை 20% வாக்குகளை பெற்றது. இது அனைவருக்கும் வியப்பை தந்தது. இதற்கு காரணம் அந்த கட்சியில் சேர்பவர்களுக்கெல்லாம் பதவி வழங்கப்பட்டதுதான் காரணம். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி முக்குலத்தோர் வாக்குகளை குறிவைத்து களமிறங்கியுள்ளது. ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் இளைய வாரிசான ஆதித்ய சேதுபதி அவர்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக மதுரையில் ஒரு விழா நடத்தி நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். அதாவது ராமநாதபுரம் சேதுபதி மன்னருடைய வாரிசு அவர்தான் தற்பொழுது பட்டத்து மன்னர். அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். நேற்றைய தினம் அவருக்கு கட்சியில் பதவி வழங்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக பதவி வழங்கப்பட்டது. உடனடியாக அந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். ராமநாதபுரம் பகுதியில் சேதுபதி மன்னர் பரம்பரைக்கு குறிப்பிட்ட செல்வாக்கு உள்ளது. ஆக அந்த மறவர் வாக்குகளை கவர்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி இந்த ஏற்பாடு செய்துள்ளது. ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் வாரிசான ஆதித்ய சேதுபதி நேற்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக பதவியேற்றுள்ளார். அவர் கட்சியில் இணைந்தது கட்சிக்கு மறவர் சமூகத்து வாக்குகளை பெற்றுத்தருமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.